Hi friends, welcome back to channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபோர்டீன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து எந்த ரேட்டுக்கு வந்து சேல் பண்ணிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பூண்டு வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு வந்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு வந்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ருபீஸ்க்கும் வந்து இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிட்டுருக்காங்க.